ஒரு கல்லூரி மாணவி பேசிக்கொண்டிருந்ததை நான் கேட்டேன். அது என்ன என்றால், யார் யார் தலையில் என்ன போட்டிருக்கோ அதுபடிதான் நடக்கும் என்ற அந்த வாசகம்தான். இது எப்பொழுதோ ஒரு இருபது முப்பது வருடத்திற்கு முன்பு இருக்கும். கொளத்தூரில்தான். நான் அப்பொழுது மறுத்தெல்லாம் பேசியுள்ளேன். வாதிக்கவில்லை, விவாதம் செய்யவில்லை. யார் யார் தலையில் என்ன போட்டிருக்கோ அப்படி என்றால் அது விதி, தலை விதி என்பார்கள். அந்த தலைவிதி யார் எழுதினார்கள் என்றால் அது முற் முற்பிறவியில் நடந்தது என்பார்கள். முற்பிறவி, அடுத்த பிறவி, இதையெல்லாம் கௌதம புத்தர் மறுத்துள்ளார். சமணர்களும் அதை மறுத்துள்ளார்கள். இந்து மதம் அப்படி ஒரு நம்பிக்கை அவர்களிடம் உண்டு, மறுபிறவி இருக்கும் என்று. எனக்கு தெரிந்தவரை அப்படி மறுபிறவி எடுத்ததாக இல்லை. அப்படி என்றால் நான் முற்பிறவியில் எப்படி இருந்தேன் என்பது தெரிந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக நான் எங்கே பிறப்பேன், எந்த ஊரில் பிறப்பேன், எந்த நாட்டில் பிறப்பேன், யார் வீட்டில் பிறப்பேன் என்று தெரிந்திருக்க வேண்டும். அதெல்லாம் தெரியவே தெரியாது. சும்மா குருட்டாம்போக்கில் சொல்லிவிடுவதுதான் தலைவிதி என்பது. ஆனால் திருக்குறளில் திருவள்ளுவர் முயற்சி திருவினையாக்கும் என்ற இதுவில் சொல்லியிருக்கிறார். நீங்கள் முயற்சி செய்தால் எந்த ஊழையும் எந்த தலைவிதியையும் மாற்ற முடியும் என்பதுதான். அதை நான் முழுமையாக அதை நம்புகிறேன். ஏனென்றால் பிறப்பு இறப்பு இரண்டுமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அது தலைவிதிப்படித்தான் நடக்கும் என்றால் மருத்துவமனைகளெல்லாம் மூடிவிடலாமே. சிலர் சொல்வார்கள், அந்த நோயிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும், நோய் இல்லாமல் வாழ வேண்டும், அதற்காக மருத்துவமனை தேவை என்பார்கள். அப்போது அது முரண்பாடாக இருக்கிறது. இந்த தலைவிதிக்கும் இந்த மருத்துவத்திற்கும் முரண்பாடு இருக்கிறது. அதனால் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. தலைவிதி என்று எதுவுமே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரே கருத்து ஒன்றுதான், இரண்டு குறளாக திருவள்ளுவர் எழுதியுள்ளார். அதனால் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்பார்கள். உங்கள் தலையெழுத்தையே மாற்ற முடியும்.
நீங்கள் பல புராணங்களை பார்த்தால் அப்படி இருக்கிறது. மார்க்கண்டேய புராணத்தை பார்த்தால், நீங்கள் சிவலிங்கத்தை கட்டிக்கொண்டால் நீ யமனிலிருந்து தப்பிக்கலாம் என்றது மார்க்கண்டேய புராணம். ஏனென்றால் அவர்களுடைய கருத்து அப்படித்தான். நீங்கள் உங்கள் தலைவிதியை மாற்ற முடியும், நிச்சயமாக மாற்ற முடியும். அப்படி இருந்தால்தானே. முற்பிறவி செய்யின் முற்பிறவி முற்பிறவி இல்லை, முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையுமே என்று திருக்குறள் இருக்கிறது. நீ இதுக்கு முன்னாடி என்ன செய்தாயோ அதை அடுத்ததாக அதை உன்னால் மாற்ற முடியும் என்பதுதான். நீங்கள் ஏதோ ஒரு பயணம் செல்கிறீர்கள், இந்த பயணம் வேண்டாம் என்று மாட்டிவிட்டு வேறு பயணமாக செல்லலாம். சில இடைஞ்சல் கூட சிலருக்கு வரும். ஏதோ அது இடர்பாடு இருக்கிறது, சற்று நின்று போகலாம், தண்ணீர் குடித்து போகலாம் என்றெல்லாம் சொல்வார்கள். இதையெல்லாம் நடைமுறையில் இருக்கிறது தான். எனவே தலைவிதி என்பது முற்றிலும் பொய், அப்படி எதுவுமே இல்லை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்கிறீர்களோ அதுபடிதான் நடக்கும். இது உங்களுக்கு சரி என்று பட்டால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம்.